அடுத்த ஆண்டு மலேசியா ஆசியான் தலைவராகும் போது தாய்லாந்தின் முன்னாள் பிரதமர் தாக்ஷின் ஷினாவாட் தமது தனிப்பட்ட ஆலோசகராக இருப்பார் என்ற பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிமின் அறிவிப்பு குறித்து பாஸ் கட்சியின் தகவல் பிரிவு தலைவர் கேள்வி எழுப்பியுள்ளார். இது இதுவரை நடந்திராத புதுமை என அஹமத் ஃபாட்லி ஷாரி கூறினார். பிரதமரின் அம்முடிவு அரசியல் பகுத்தறிவு ரீதியாக மட்டுமல்ல, நடைமுறை சாத்தியம் மற்றும் தார்மீக ஒழுக்கம் குறித்தும் பல கேள்விகளை எழுப்பியுள்ளது என்றார் அவர். எந்த காலத்தில் ஒரு தேசிய தலைவருக்கு இன்னொரு நாட்டின் முன்னாள் தலைவர் ஆலோசகராக தேவைப்பட்டார்? வழக்கமாக ஒரு அரச தந்திரி, முன்னாள் வெளியுறவு அமைச்சர், அனைத்துலக உறவில் நிபுணத்துவம் பெற்ற கல்விமான்கள் போன்றோர்தான் இது போன்ற பொறுப்புகளுக்கு நியமிக்கப்படுவர். ஆனால் இங்கே ஊழல் மற்றும் அதிகார முறைகேட்டுக்காக சொந்த நாட்டில் தண்டிக்கப்பட்ட ஒரு முன்னாள் பிரதமர் தனிப்பட்ட ஆலோசகராகிறார். இது உண்மையிலேயே விந்தை என அஹமத் ஃபாட்லி அறிக்கையொன்றில் சாடினார். தக்ஷின் போன்ற அரச தந்திரிகளின் அனுபவம் ஆசியான் தலைவர் என்ற முறையில் மலேசியாவுக்கு பெரும் உதவியாக இருக்கும் என நேற்று புத்ராஜெயாவில் அதனை அறிவித்த போது பிரதமர் கூறியிருந்தார். ஈராயிரத்து ஒன்று முதல் ஈராயிரத்து ஆறு வரை தாய்லாந்து பிரதமராக இருந்த தக்ஷின் இராணுவ புரட்சியில் வீழ்த்தப்பட்டு பதினைந்து ஆண்டுகள் நாடு கடந்து வாழ்ந்து வந்தார். கடந்த ஆண்டு தாய்லாந்து திரும்பியவருக்கு ஊழல் மற்றும் அதிகார முறைகேடு தொடர்பில் எட்டு ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டு பின்னர் அந்நாட்டு மன்னரால் அது ஓராண்டாக குறைக்கப்பட்டது குறிப்பிடத்தக்கது. எம் எல் எஃப் எஃப் எனப்படும் வேகமாக செல்லும் பல வழி பாதை முறையிலான டோல் கட்டண வசூலிப்பு தொடர்பான பேச்சுவார்த்தை நிறுத்தப்பட்டுள்ளது. நேற்றே கடைசி நாள், இனியும் பேச்சுவார்த்தை தொடராது என கூறி எம் எல் எஃப் எஃப் திட்டத்தில் பங்கெடுத்துள்ள நெடுஞ்சாலை பராமரிப்பு நிறுவனங்களுக்கு கடிதம் அனுப்பப்பட்டுள்ளது. பொதுப்பணித்துறை துணை அமைச்சர் டத்தோஸ்ரீ ஹமத் மஸ்லான் அந்த அதிரடி அறிவிப்பை வெளியிட்டார். இதையடுத்து எம் எல் எஃப் எஃப் எதிர்காலம் குறித்த அமைச்சரவை அறிக்கை அடுத்த மாதம் அமைச்சரவைக்கு கொண்டு செல்லப்படும். அதன்போது இறுதி முடிவெடுக்கப்படும் என்றார் அவர். எம் எல் எஃப் எஃப் அமலாக்கத்திற்கு அமைச்சரவை கொள்கையளவில் இணக்கம் தெரிவித்திருந்த நிலையில் நெடுஞ்சாலை பராமரிப்பு நிறுவனங்களின் ஒப்புதலை பெறுவதற்காக அவற்றுடன் பேச்சுவார்த்தை நடந்து வந்தது. டிசம்பர் பதினாறுக்குள் பேச்சுவார்த்தை நிறைவடைய வேண்டுமென பொதுப்பணி அமைச்சு தேதி நிர்ணயித்திருந்தது குறிப்பிடத்தக்கது. இந்த எம் எல் எஃப் எஃப் முறையின் கீழ் போக்குவரத்து நெரிசலை குறைக்கும் விதமாக சம்பந்தப்பட்ட நெடுஞ்சாலைகளின் அனைத்து பாதைகளும் தடுப்பில்லா பாதைகளாக மாற்றப்படும். அதாவது கட்டண வசூலிப்பு சாவடியில் வரிசை கட்டி நிற்க தேவையின்றி வாகனமோட்டிகள் மின்னியல் கட்டண முறைக்கு மாறி வேகமாக பயணத்தை தொடரலாம்.
சாடோவில் அண்மையில் நிகழ்ந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் மலேசிய தாய்லாந்து எல்லையான பாடாங் பிசாரில் பணியில் ஈடுபட்டுள்ள பாதுகாப்பு படையினருக்கு அச்சுறுத்தல் எதனையும் ஏற்படுத்தவில்லை. மாவட்ட போலீஸ் தலைவர் துணை ஆணையர் முகமது ஷோக்ரி அப்துல்லா அதனை உறுதிப்படுத்தியுள்ளார். தாய்லாந்து போலீசின் தகவலின்படி அத்துப்பாக்கிச் சூடு எல்லை பாதுகாப்பு பகுதியை நேரடியாக குறிவைக்கவில்லை என்பது தெரியவந்துள்ளது. உண்மையில் டானோக்கில் தங்களிடம் காட்டுவதற்காக நண்பர் கொண்டு வந்த கைத்துப்பாக்கிகளை கண்ட இரு ஆடவர்கள் ஆர்வ மிகுதியில் அவற்றை பரிசோதிக்க முயன்றனர். மோட்டார் சைக்கிளை எடுத்துக்கொண்டு மலேசிய தாய்லாந்து எல்லையிலிருந்து ஒரு கிலோமீட்டர் தூரத்தில் வானை நோக்கி சுட்டிருக்கின்றனர். அவர்கள் யாரையும் குறிவைக்கவில்லை. அது ஆர்வ கோளாறால் நடந்த சம்பவம் என தாய்லாந்து போலீஸ் கூறியுள்ளது. என்ற போதிலும் இருவரையும் கைது செய்த போலீஸ் சுடும் ஆயுதங்களையும் பறிமுதல் செய்தது. எனவே எல்லை பகுதி பாதுகாப்பு குறித்து யாரும் கவலையடைய தேவையில்லை என முகமது ஷோக்ரி கேட்டுக்கொண்டார். அவ்வாடவர்கள் துப்பாக்கிச் சூட்டை கிளப்பும் வீடியோ முன்னதாக வைரலாகி வலைத்தளவாசிகளிடையே பாதுகாப்பு குறித்த ஐயத்தை ஏற்படுத்தியிருந்தது.
ஜோர் சிங்கப்பூர் மக்களை, மலேசிய புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸில் லார்ஜஸ்ட் இண்டோர் தீபாவளி எக்ஸ்போ என பெயர் பெற்ற கலர்ஸ் ஆஃப் இந்தியா பிரம்மாண்டமாக வழங்கும் குளோபல் பாலிவுட் பஜார் இருபத்தைந்திலிருந்து இருபத்தி ஒன்பது டிசம்பர் வரை தாசிக் சென்ட்ரல், ஸ்கூடாய், ஜோஹர் பாரு, ஜோரில். Big sale, big discount.
Selangor Puncak ஆலாமில் பதினோரு மாத குழந்தையின் கன்னமும் காதும் வீங்கும் அளவுக்கு கிள்ளியதற்காக தஸ்கா குழந்தைகள் காப்பகத்தின் பணியாளர் கைது செய்யப்பட்டுள்ளார். சனிக்கிழமை மதியம் அக்குழந்தையின் தந்தை புகார் அளித்ததை அடுத்து இருபத்தி நான்கு வயது அப்பெண்ணை சுங்கைபுலோ போலீஸ் கைது செய்தது. வெள்ளிக்கிழமை மாலை வேலை முடிந்து குழந்தையை கூட்டி வர சென்ற போது அதன் வலது கன்னத்திலும் காதிலும் காயம் இருந்ததை தாய் கண்டுபிடித்துள்ளார். குழந்தை பராமரிப்பாளரிடம் கேட்டபோது குழந்தை மேசையிலிருந்து விழுந்து விட்டதாக பதில் வந்தது. எனினும் அன்றிரவு அப்பராமரிப்பாளரை கைபேசியில் அழைத்து குழந்தையின் முகம் வீங்கியது தனது பணியாளரின் வேலை என தெரிவித்துள்ளார். இதையடுத்தே போலீசில் புகார் செய்யப்பட்டு குழந்தையும் பரிசோதனைக்காக சுங்கைபுலோ மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டது. கைதான பெண் விசாரணைக்காக நான்கு நாட்கள் தடுத்து வைக்கப்பட்டுள்ளார்.
உங்கள் சிறந்த ஆரோக்கியத்திற்கு அளவான எண்ணெயுடன் சிறந்த முறையில் தயாரிக்கப்பட்ட சைவம் அசைவத்திற்கும் பொருந்தும் சூப்பர் ஊறுகாய். பச்சை கொடி சிவப்பு மீன் சின்னம் கொண்ட ஸ்ரீ மீனாட்சி ஊறுகாய்.
சிலாங்கூர் ஜெஞ்சாரோமில் பேருங்காடியில் பெண் ஒருவரின் பாவாடைக்கு கீழிருந்து படமெடுக்க முயன்ற ஆடவன் தேடப்படுகிறான். வைரலான அவனது அநாகரிக செயல் குறித்து பாதிக்கப்பட்ட பெண் புகார் அளித்துள்ளதாக குவாலலங்காட் போலீஸ் தலைவர் சூப்பரிண்டென்டன்ட் முகமது அக்மால் ரிசால் ரட்ஸி கூறினார்.
அவ்வாடவனின் நடவடிக்கையில் சந்தேகம் கொண்டு பேரங்காடியின் சிசிடிவி கேமரா பதிவை பார்த்தபோது அப்பெண் அதிர்ச்சி அடைந்தார். இந்நிலையில் அதிகபட்சம் ஐந்து ஆண்டுகள் சிறை மற்றும் அபராதம் விதிக்க வகை செய்யும் குற்றவியல் சட்டத்தின் கீழ் விசாரிக்கப்பட ஏதுவாக சந்தேக நபரை போலீஸ் தீவிரமாக தேடி வருகிறது. நூறு ரிங்கிட் விதிக்கப்பட வாய்ப்புள்ள ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி ஐந்தாம் ஆண்டு சிறு சிறு குற்றங்கள் சட்டத்தின் கீழும் அவன் விசாரிக்கப்படுவான். தகவல் தெரிந்தோர் போலீஸை தொடர்பு கொண்டு உதவுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றனர். கிழக்கு ஐரோப்பா மற்றும் மேற்காசியாவுக்கு குறுக்கே உள்ள ஜார்ஜியா நாட்டின் இந்திய உணவகம் ஒன்றில் கார்பன் மோனாக்சைடு விஷவாயு கசிந்து பதினோரு இந்தியர்கள் உயிரிழந்துள்ளனர். குடாவரி மலைப்பகுதியில் உள்ள உல்லாச தளத்தில் வெள்ளிக்கிழமை அச்சம்பவம் நிகழ்ந்துள்ளது. பதினோரு பேரும் அவ்வுணவகத்தில் பணிபுரிந்த தொழிலாளர்கள் ஆவர். உணவகத்தின் இரண்டாவது மாடியில் ஓய்வெடுக்கும் பகுதியில் அவர்களின் உடல்கள் கண்டுபிடிக்கப்பட்டன. உள்ளூர் போலீசார் தீவிர விசாரணை மேற்கொண்டுள்ள நிலையில் அச்சம்பவம் சதிநாச வேலையாக இருக்கலாம் என்ற சாத்தியத்தை அவர்கள் மறுத்துள்ளனர். மாறாக கவனக்குறைவால் அந்த அசம்பாவிதம் ஏற்பட்டிருக்கலாம் என அவர்கள் சந்தேகிக்கின்றனர். இறந்தவர்களின் உடல்களை இந்தியா கொண்டு செல்ல தூதரக அளவில் ஏற்பாடுகள் நடைபெற்று வருகின்றன.